அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நான் rudhrakaali மதுரையிலிருந்து. இன்றைய பதிவு தாந்திரிக எண்ணியல் எந்திர. இது சர்வ காரிய சித்தியும் இந்த எந்திரம் அருமையா வேலை செய்யும். இது எந்திரமாவும் பயன்படுத்தலாம், தாயத்தாவும் பயன்படுத்தலாம். தொழில் விருத்தி இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் இந்த ஒரு எந்திரத்தை பயன்படுத்தலாம். முதல் பாடத்துலையும் சரி, இரண்டாவது பாடத்துலையும் சரி, இந்த எந்திரம் இல்லை, மாந்திரிக எந்திரமா இருந்தாலும் இதுதான். எண்ணியல் எந்திரங்கள் எல்லாமே நாலுக்கு நாலுல போட்டா மட்டும்தான் சிறப்பு. இந்த நாலுக்கு நாலுக்கு ஒரு ரகசியம் இருக்கு. என் குருநாதர்லாம் வந்து எந்திரம் போடுறப்ப எப்பயும் மேக்சிமம் அவர் வீட்டில் தான் உட்காந்துருப்பேன், அவர் கூட தான் இருப்பேன். ஏன்னா நான் பக்கத்துல உட்காந்தா நான் என்னோட செயல் சிந்தனை அங்கே வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நான் யோசிச்சுக்கிருப்பேன், நான் அதை பத்தி செஞ்சுக்கிருப்பேன், என்னோட என்னோட பிரச்சனை நினைச்சுக்கிருப்பேன், அதோட தாக்கம் அங்கே வந்துடும், அந்த எந்திரத்தை பாதிச்சிடும். சரி, ரெண்டாவது வந்து நான் அந்த இடத்துல உட்காந்து ஏதாச்சும் நான் பேச்சு கொடுத்துடக்கூடாது. அவரு இந்த பேச்சு கொடுத்தோம்னா ஒரு குருமார்கள் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா காரணம் காரியம் இல்லாம சொல்ல மாட்டாங்க. எப்பயுமே ஒரு குருவை சரணாகதி அடைங்க. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கத்துக் கொடுப்பாங்க. நேரத்துக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி குருவை மாத்திக்கிட்டே இருக்காதீங்க, வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. சரிங்களா? ஒரு குரு நான் அப்படிதான் இருக்கேன். சரிங்களா? என் குருநாதர் தான். என் குருநாதோட நான் அவன் பெரிய ஆளு, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு என் குரு மட்டும்தான் எப்பயுமே. அவர் சொல்றதுதான் எனக்கு வேத வாக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நான் சரணாகதி அடைஞ்சு எனக்கு நிறைய வித்தைகளை கொடுத்துருக்காரு, நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு, இன்னும் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காரு. சரிங்களா? குரு அமை அமைகிறதெல்லாம் அது ஒரு குடுப்பனை. எப்படி மனைவியை அமைவதெல்லாம் இறைவன் கொடு கொடுத்த ஒரு குடுப்பனை சொல்லுவாங்க, அதே மாதிரி குரு அமைகிறது ஒரு குடுப்பனை. சரிங்களா? குருவை சரணாகதி அடைங்க. குரு தான் எல்லாம். குரு நினைச்சா அவங்க வாழ்க்கையில அவனுக்கு என்ன கொடுத்தா இவன் மேல வருவியான், அவனுக்கு எதை கொடுக்கணும்னு தெரியணும். குருவுக்கு தெரியும், கட்டாயம் தெரியும். முதல் குருவோட மனசுல இடம் பிடிக்க கத்துக்குங்க, அதை தெரிஞ்சுக்குங்க. அப்போ உங்களுக்கு ஒண்ணு ஒன்னா கொடுக்கறதுக்கு அவங்க தயாராகுவாங்க.